எவ்வளோ ஸ்பெஷல் டே இங்கிருந்து புறப்பட்டு செல்றது, எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கீங்க? சாரோட அந்த இசைக்காக உலகமே காத்திருக்கக்கூடிய ரசிகர்களோட ரசிகர்களா நீங்களும் போறது எவ்வளவு மகிழ்ச்சியா உணர்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல அப்பாவோட இசையில தமிழ் மக்கள் அவ்வளோ உருகி உருகி இருக்காங்க. அதுல வந்து இப்ப வந்து நம்மளா நம்மை ஆண்ட ஆங்கிலேயனை போய் இப்ப அவங்க ஊர்லயே அவங்களுக்கே வந்து டேக்கா காமிக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்க ஊர்லயே போய் நான் செஞ்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு நம்ம ஊர் ஆளு போகும்போது எனக்கு ஆஸ் அ தமிழனா ஒரு பெருமை.
நம்ம ஊர் இசையை வந்து உலகமறிய செய்வதுன்றாங்க. அந்த அளவு தமிழர்களுடைய இசையை உலகத்திற்கு கொண்டு போறது எவ்வளவு சிரமமா இருந்திருக்கு. இன்னைக்கு கொண்டு போறப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா உணர்றீங்க?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வேர்ல்ட் லெவல்ல இப்போ வந்து தமிழ் மியூசிக், இந்தியன் மியூசிக்கை வந்து நோட்டீஸ் பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப பெருமை.
ஒரு காலகட்டத்துல இந்திகள் வேற்று மொழிகள்லாம் ஒழிச்சிருந்த தமிழ்நாட்டுல தமிழை ஒழிக்க வச்சு தமிழை கேட்க வச்ச இசைஞானி இந்த உலக மக்களுக்கு கொண்டு போறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறீங்க? இந்தி பாடல்கள் கேட்டிருந்த இந்த மண்ணுல தமிழ் பாடலை கேட்க வச்சு உலக
நானும் ஒரு சராசரி ரசிகன் தான். என்னை வந்து வேற பார்க்காதீங்க. எங்க அப்பாவும் என்ன அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க. நீ அங்க இரு,
இசையை எவ்வளவு கொண்டாடுறீங்க இந்த உலக அரங்குல?
நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஐ மீன் ஒரு ரெஸ்பெக்டபுளா ஒரு சன்னுங்கிற அன்பு இருக்கும். But at the same time மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும் நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சம்டைம்
எத்தனாயிரம் பேர் சார் இருப்பாங்க அங்க? அது எப்படி சார்
இந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ராங்கிறது violin section, violas, cellos, bases அந்த மாதிரி இருப்பாங்க நிறைய. அது காலாகாலமா அவங்களுடைய பாரம்பரிய இசை. அதுல வந்து நுணுக்கமா பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். மோச்சார்ட், பீத்தோவன், பாக் அந்த மாதிரி ஆட்கள் தான் அதை பாரம்பரியமா செஞ்சிருக்காங்க. அது இவங்க அப்பாவுக்கு முன்னாடி இருந்தே ஆசை அதுல வந்து பண்ணணும்னு சொல்லி. ஸோ இப்ப சிறப்பா பண்ணி
உங்களுக்கு என்ன சார் ஒரு மிகப்பெரிய ரோல் ஏதாவது?
அப்படி எனக்கு அதை கேட்கணும், அந்த மியூசிக்கை கேட்கணும், அந்த ஆர்கெஸ்ட்ரா வாசிச்சு. எனக்கு என்ன ஆசைன்னா நம்ம தமிழ் மக்களும் கூட இருக்கணும் அதை கேட்கும் போதே அப்படிங்கிறது ஒரு ஆசை. மேபி இங்கேயும் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மொத்தம் எத்தனாயிரம் பேர் சார் அந்த ஆடிட்டோரியம்ல இருப்பாங்க? போய் பாக்குற
இருப்பாங்க, நிறைய 8000 பேர் இருப்பாங்க.
ஒரு ரசிகரா போறதுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி? என்னதான் ஒரு இசையமைப்பாளரா இருந்தாலும் உடன்
அதுதான் இசைதான் எனக்கு மூச்சு காத்து எல்லாமே. ஸோ எந்த இசைனாலுமே, ஒரு பாப் இசைனாலுமே, தமிழ் இசைனாலுமே எனக்கு வந்து இது மியூசிக் தான், சினிமா இசை தான் உயிர் மூச்சு.
ஒரு தமிழனா இந்த இசையை எவ்வளவு கொண்டாடுறீங்க? இந்த உலக அரங்குல ஒலிக்க போற இசையை கேட்கறதுக்கு.
உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ் மொழி. ஃபர்ஸ்ட் மொழி தமிழ் மொழி. ஃபர்ஸ்ட்ங்கிறது ஆங்கில வார்த்தை, மன்னிக்க வேண்டும்.
அதாவது வந்து இத வந்து மத்தவங்களுக்கு தெரியணும்ல, தமிழ் தான் சிறந்ததுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? அவங்க மொழியில சொல்லணும்.
தமிழை உலகறிய செய்யறது.
ஆமா, நம்மளுக்குள்ளேயே நம்ம தமிழ்லயே பேசிட்டு இருந்தோம்னா அப்ப அது இதுதானே, நம்மளுக்குள்ளேயே ஏதோ ஒரு குரூப் பேசிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. சரி, அவன் மொழியில போய் நம்ம வந்து ஆதிக்கம் செஞ்சுட்டு இதை விட சிறந்தது தமிழ் மொழின்னு நம்மளுடைய மொழியின் கல்ச்சர், ட்ரெடிஷன் எல்லாத்தோடைய பெருமையும் அங்க சொல்லணும். அதுதான் இந்த நிகழ்வு.
எவ்வளவு ஸ்பெஷல் டே இங்கிருந்து புறப்பட்டு செல்றது, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்க? சாரோட அந்த இசைக்காக உலகமே காத்திருக்கக்கூடிய ரசிகர்களோட ரசிகர்களா நீங்களும் போறது எவ்வளவு மகிழ்ச்சியா உணர்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல அப்பாவோட இசையில தமிழ் மக்கள் அவ்வளோ உருகி உருகி இருக்காங்க. அதுல வந்து இப்ப வந்து நம்மளா நம்மை ஆண்ட ஆங்கிலேயனை போய் இப்ப அவங்க ஊர்லயே அவங்களுக்கே வந்து டேக்கா காமிக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்க ஊர்லயே போய் நான் செஞ்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு நம்ம ஊர் ஆளு போகும்போது எனக்கு ஆஸ் அ தமிழனா ஒரு பெருமை.
நம்ம ஊர் இசையை வந்து உலகமறிய செய்வதுன்றாங்க. அந்த அளவு தமிழர்களுடைய இசையை உலகத்திற்கு கொண்டு போறது எவ்வளவு சிரமமா இருந்திருக்கு. இன்னைக்கு கொண்டு போறப்ப எவ்வளவு மகிழ்ச்சியா உணர்றீங்க?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வேர்ல்ட் லெவல்ல இப்ப வந்து தமிழ் மியூசிக், இந்தியன் மியூசிக்கை வந்து நோட்டீஸ் பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒரு காலகட்டத்துல இந்திகள் வேற்று மொழிகள்லாம் ஒழிச்சிருந்த தமிழ்நாட்டுல தமிழை ஒழிக்க வச்சு தமிழை கேட்க வச்ச இசைஞானி உலக மக்களுக்கு கொண்டு போறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பீங்க? இந்தி பாடல்கள் கேட்டிருந்த இந்த மண்ணுல தமிழ் பாடலை கேட்க வச்சு உலக
நானும் ஒரு சராசரி ரசி.